வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், வடக்கும் கிழக்கு வடக்கம் கிழக்கும் மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்.
சுதந்திர தினத்தை கரிநாளாக கருதி கிளிநொச்சியில் இன்று முன்னெடுக்கப்படும் போராட்ட பேரணியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. காலை 10:30 மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்றலில் ஆரம்பமான குறித்த போராட்டம் ஏனைன் வீதியூடாக டிப்போ சந்தியை அண்மித்த போது அப்பகுதியில் பிரத்யேகமாக நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இதன்போது போலீசார் போராட்டக்காரர்களை அடக்க முயன்ற நிலையில் இவ்வாறான நிலை ஏற்பட்டது. குறித்த எதிர்ப்பு வலுப்பெறாமல் இருக்க போலீசார் தீவிரமாக முயற்சித்தனர். இதன்போது முரண்பாடு ஏற்பட்டது. ஆனாலும் போராட்ட ஏற்பாட்டு குழுவினரின் தலையீட்டால் அமைதியாக பேரணியினர் கடந்து சென்றனர். குறித்த போராட்ட பேரணி தற்போது கிளிநொச்சி நகரத்தை நோக்கி நகர்வதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சிவில் அமைப்புகள், மதகுருமார், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். வடக்கும் கிழக்கு. வடக்கம் கிழக்கும் மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்.
ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். ஆக்கிரமிக்காதே, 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 தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே. வேண்டாம், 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 வேண்டாம்.
இதேவேளை சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட தாயார் ஒருவர் மயங்கி விழுந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த தாயாருக்கு அவசர உதவி வழங்கிய போலீசார் முச்சக்கர வண்டியில் அவரை பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். இதேவேளை இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கில் கரிநாளாக அனுஷ்டித்து முன்னெடுக்கப்படும் போராட்டமானது மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலிருந்து ஆரம்பமானது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டுள்ளோர் பதாகைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் பங்கேற்றனர். பேரணியின் போது போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக போலீசார் வீதி தடைகளை பயன்படுத்தியதால் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான முறுகல் நிலையும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. போலீசாரின் தடைகளை மீறி மக்கள் ஆவேசமாக முன்னேறியதால் மட்டக்களப்பு நகரின் பிரதான வீதிகளில் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இக்கவனீர்ப்பு பேரணிக்கு வலுச்சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் இ. ஸ்ரீநாத், ஸ்ரீநேசன் மற்றும் தமிழ் தேசிய கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக சிவில் பொது அமைப்புகளின் உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள்,
வழியில் போராடி வருகின்றோம். எனவே எமது உரிமைகளாக ஒரு கருத்து சுதந்திரம், நடமாடும் சுதந்திரம், எமது நிலத்தில் நாங்கள் வாழக்கூடிய உரிமைகள் கூட இல்லை. எமது நிலங்கள் இன்றைக்கு அபகரிக்கப்பட்டு கொண்டு sri lanka இராணுவம் எமது நிலங்களை, தமிழர்களுடைய நிலங்களிலே இருப்பு கொண்டு யாருக்கு அவர்கள் பாதுகாப்பு இருக்கின்றார்கள்? நாம் சொல்கின்றோம், எமது நிலத்திலே நாம் எமக்கு பாதுகாப்பை நாம் தேடிக்கொள்ளுவோம். எனவே இந்த இராணுவம் வெளியேற வேண்டும் என்று எத்தனையோ தடவைகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொடர்ச்சியாக எமது நிலங்களை அபகரிப்பதற்காக பௌத்த விகாரைகளை, சட்டவிரோதமான பௌத்த விகாரைகளை எமது தமிழர் தேசத்திலே கட்டி கட்டி எமது நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கிறார். பாதுகாப்பு வலயங்களாக வைத்திருக்கின்றார்கள் சில இடங்களை. அந்த பாதுகாப்பு வலயம் யாருக்கு? அவர்களுக்கான பாதுகாப்பு வலயமாக இருக்கலாம். எமக்கு இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எமது கடல் வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த கடல் வளங்கள் எங்களுக்கு எமது பொருளாதாரத்தை நாங்கள் வளர்க்கக்கூடிய இடங்கள் எம்மிடம் இருக்கின்றது. ஆனால் அவ்வளவுத்தையும் இந்த சிங்கள தேசம் தமது நாடாக மாற்று, பௌத்த நாடாக மாற்றுவதற்கு இந்த தமிழ் மக்களை ஒரு அடக்குமுறைக்குள் கொண்டு வருக திணிக்கின்றது. எனவே எத்தனையோ அபிவிருத்தி திட்டங்கள் இன்றைக்கு கிபுலோயா, கீழ்மல்வத்தோயா, மகாவலி திட்டம் என்று சொல்லி விகாரைகளை கட்டி எமது நிலங்களை அபகரித்து அபிவிருத்தி என்ற போரிலே இந்த அரசானது என்ன செய்கின்றது என்று பார்த்தால் சிங்கள குடியேற்றங்களை எமது நிலங்களிலே செய்து வருகின்றது. எனவே இந்த தமிழ் மக்கள்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் தாரதை வேண்டிக் கொண்டிருக்கின்ற தமிழனாக நாங்கள் வாழக்கூடாது, தட்டி கேட்கின்ற தமிழனாக என்றுமே வாழ வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு சுய நிர்ணயம், தமிழ் தேசியம், நமக்கான நாமே ஆளக்கூடிய சக்தி எமக்கு வேணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் இருக்குது. அவனுடைய நிலத்திலே அவன் சரியாக வாழ்வதற்கு உரிமைகள் இருக்கின்றது. அத்தனை உரிமைகளும் வழங்கப்படும் வரை நாம் தொடர்ச்சியாக இந்த ஒரு தேசமாக, ஒரு இனமாக இன்றைக்கு வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே சுதந்திர தின கொடிகளே பறக்க வேண்டும். நாம் தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்தால் அந்த கொடிகளை நாங்கள் பறக்க விடாமல் எமக்கான சுதந்திரத்தை பெற்று இந்த நாட்டிலே எமது கொடிகள் பறக்க வேண்டும். எனவே நாம் இந்த இடத்திலே எமது உறவுகள் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தீர்வு கிடைக்காமல் அவர்கள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுகினம் யுத்தம் முடிவற்று இந்த இனத்தை அழித்தது ஒரு இனம், ஒரு பௌத்த சிங்கள அரசு தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வருகின்றது. மஹிந்த ராஜா ஆட்சி காலத்திலே எமது இறுதி யுத்தம் முடிவுக்கு கொண்டு வந்து எமது இனத்தை அழித்து இன்றைக்கு நாம் பெருத்துயரோடு இந்த மண்ணில வீற்றி நிற்கின்றோம். ஆனால் அடுத்தடுத்து அரசுகள் 5 அரசுகளாக வந்திருக்கின்ற போதும் எமக்கான தீர்வை பெற்றுத்தராமல், உண்மையாகவே தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றால் இந்த நாட்டில் எமக்கான தீர்வு கிடைக்குமா? எந்த ஒரு அரசு வந்தாலும் இராணுவத்தை காட்டிக் கொடுக்காது, இராணுவத்தை காட்டிக் கொடுக்காது, எமக்கான தீர்வை தராது. எனவேதான் நாம் கேட்கின்றோம், சர்வதேசத்திடம் எமது நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசத்தின் அழுத்தத்தின் ஊடாகத்தான் எமக்கான நீதி வழங்கப்பட வேண்டும்.
அந்த தமிழர்களுடைய இறைமை ஒப்படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து
இன்று வரை ஈழத்தமிழர்கள் தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாற்று தாயகமாகிய வடக்கு கிழக்கிலே ஒரு மூடப்பட்ட சிறைக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேச்சு சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சுதந்திரம் இல்லை. ஒட்டுமொத்தத்திலே ஈழத்தமிழர்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய வரலாற்று தாயகத்திலே எந்தவித சுதந்திரமும் இல்லாமல், எந்தவித உரிமைகளும் இல்லாமல் நாங்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே 1948 பிப்ரவரி 4 முதல் 1976 மே 14 வரை அரசியல் ரீதியிலே எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்த அடிப்படையிலே சமஷ்டி யாப்பு என்பதும் தோல்வியடைந்த அடிப்படையிலே தான் 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி வட்டுக்கோட்டையிலே வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஈழத்தமிழர்கள் தமக்கென்று ஒரு நாட்டை அமைத்துக் கொள்வதுதான் அவர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக அமையும் என்ற வகையிலே ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே இளைஞர்கள் உத்வேகம் கொண்டு எங்களுடைய இனத்தை பாதுகாப்பதற்காக, மனித உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காக, அறத்துக்காக ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். அந்த அடிப்படையிலே 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள், 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய உயிர்களை இந்த விடுதலைக்காக, தமிழர்களுடைய சுதந்திரத்துக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பின்னணியிலே ஆயுத போராட்டமானது 2009 மே 18 முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு கூட 16 வருடங்கள் கடந்தும் காலத்துக்கு காலம் அரசுகள் மாறி வந்தாலும் எந்த அரசாக இருந்தாலும் இதுவரை உண்மையான நல்லிணக்கத்தையோ உண்மையான சமாதானத்தையோ இந்த மண்ணிலே ஏற்படுத்தவில்லை, இனிமேலும் ஏற்படுத்த போவதில்லை என்பதுதான் வெளிப்படை உண்மை. ஸ்ரீலங்காவுடைய நீதித்துறையை எடுத்துக்கொண்டால் அங்கே நீதித்துறை நீதிக்கு எதிராகவே செயற்படுகிறது. அனைத்து வழக்குகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குள்ளே சென்று முடக்கப்பட்டு சிவில் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் தமிழ் தேசிய உரிமைக்காக, அடிப்படை உரிமைக்காக ஜனநாயக வழியிலே அறவழியிலே குரல் கொடுப்பவர்கள் எல்லாம் முடக்கப்பட்டும் கைது செய்யப்பட்டும் அடக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வருகின்ற இந்த இன அழிப்பு, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு இன்றும் தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. புத்தர் சிலைகள் வைப்பதாக இருக்கலாம், சிங்கள மக்களை குடியேற்றுகின்ற கெவிலோயா போன்ற திட்டங்களாக இருக்கலாம், அல்லது தனியார் காணிகளை அபகரித்து விகாரைகளை கட்டுகின்ற தையிட்டி போன்ற பிரதேசங்களாக இருக்கலாம். தமிழர் தாயகம் எங்கும் நில ஆக்கிரமிப்பு, சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த அடிப்படையிலே எப்படி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வது? அதனால் தான் தமிழர்களாகிய நாங்கள் இந்த ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை கரிநாள் என்று பிரகடனப்படுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 4ஆம் தேதியை கரிநாளாக பிரகடனப்படுத்தி இந்த போராட்டங்களிலே நீங்கள் எழுச்சியாக பங்கு பெற்ற வேண்டும். பங்கு பெற்ற முடியாதவர்கள் கருப்பு பட்டிகளை அணிந்தும், கருப்பு கொடிகளை உங்களுடைய இடங்களிலே பறக்க விட்டும், கருப்பு ஆடைகளை அணிந்தும் ஆக குறைந்தது அந்த அடிப்படையிலாவது இந்த கரிநாளை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்களும் தமிழர்கள் இந்த மண்ணிலே நிம்மதியாக நல்ல வண்ணம் வாழ வேண்டுமாக இருந்தால் எமது உரிமைகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற கருத்தியலை எமது உறவுகள் ஒவ்வொரு பிப்ரவரி 4ஆம் தேதியும் இந்த விடயத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த வருடம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தோடும் இணைந்து இந்த போராட்டத்தை வடக்கிலும் கிழக்கிலும் ஒழுங்கமைத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நம்முடைய இளைய சமுதாயம் இந்த அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறது என்பதை அது எடுத்து காட்டுகிறது. தொடர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்துக்கு இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அடிப்படையாக அதனுடைய
நீங்கள் 48ஆம் ஆண்டு தொடக்கம் பார்த்த வேலை என்னென்றால், தமிழர் பிரதேசத்தில் தாயகத்தில் வடக்கு கிழக்கில் எங்கேடா காணியை பிடிக்கலாம், எங்கே கொண்டு வந்து சிங்களவர்களை குடியேற்றலாம், எங்கே புத்த விகாரிகளை கட்டலாம், புத்தர் சிலையை வைக்கலாம், கடலில் எங்கே பறிக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் கடல் தொழில் செய்கிறவர்கள் என்ற வாழ்வாதாரங்களை பறிக்கலாம், நிலங்களை பறிக்கலாம் என்ற எல்லா வஞ்சகமான நோக்கத்தோடும் தான் உங்களுடைய செயல்பாடுகள். இதை பொறுக்க முடியாமல் தான் அகிம்சை வழி தோற்று போன நிலையில இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி போராட்டார். நான் முல்லைத்தீவில் ஒரு புள்ளி விவரத்தை குறிப்பிட்டு காட்டுறேன். முல்லைத்தீவு புள்ளி விவரம் உண்டு. விடுதலை புலிகள் காலத்தில் வந்து 2,22,006 ஏக்கர் தான் வன இலாகாட்ட கிடந்தார். அதாவது அடர்ந்த காடுகள் என்று சொல்லக்கூடியது. ஆனால் இப்போ 4,32,000க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலம் வன இலாகாட்டம் மட்டும் இருக்கு. வன இலாகா, வன ஜீவராசிகள், தொல்லியல் திணைக்களம், படையினர், இப்படியாக அந்த அபகரிப்புகள் இந்த வடிவங்களில் இப்போ யுத்த காலத்துக்கு பிறகு, மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த வேலை தான் செய்து கொண்டிருக்கு. இதுவளவும் தமிழர்கள் தாங்கள் பயிர் செய்த நிலங்கள், எங்களுக்கு நிலம் இல்லாட்டி கொண்டும் இல்லை, நிலம்தான் முக்கியம். தமிழர்களுடைய நிலங்களை ஏதோ ஒரு வடிவங்களில் நீங்கள் இப்படி அபகரித்து கொண்டிருந்தால் தமிழர்கள் எங்கே போகிறோம்? அப்போ நீங்கள் தமிழர்களுக்கு உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம் என்ற ஒரு நாடக நடிகர்களாக நீங்கள் இருந்து கொண்டு வெளிப்படுத்தி கொண்டு, ஆனால் எங்களுடைய நிலங்களை பறிக்கின்றீர்கள். எங்களோட கடல்ல நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய முடியாத நிலையை ஏற்படுத்துகிறீர்கள், விவசாயத்தை செய்ய முடியாத நிலையை ஏற்படுத்துகிறீர்கள், சிறையில் வர்ற கைதிகள், அரசியல் கைதிகளை விடுவிக்காத நிலைமையை ஏற்படுத்துகிறீர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்காமல் அலைஞ்சு திரியுது.
மேய்ச்சல் தரை இல்லாமல் கால்நடைகளை வச்சிருப்போர் இப்படியாக கஷ்டப்படுது, மிகப்பெரிய கஷ்டப்படுது. இப்படியாக எல்லா பக்கத்தாலையும் எங்களை நெருக்கி கொண்டு வந்து ஒரு குறுகிய இடத்துக்கு வச்சுக்கொண்டு குடியேற்றங்களை தீவிரப்படுத்துகிறது. எங்களோட முல்லைத்தீவை எடுத்துக்கொண்டால் இப்போ பாரிய ஒரு குடியேற்றம். ஆரம்ப காலகட்டங்களில் அம்பாறை, திருகோணமலை என்ற இடங்களை இப்போ நீங்கள் குவிகரித்து உங்களோட ஆதிக்கத்துக்காக கொண்டு வந்திருக்கிறீங்க. அடுத்ததாக முல்லைத்தீவுக்கு வாரியல், வவுனியாவுக்கு வாரியல். இதை என்ன நாங்கள் இதை என்ன ரோட்டில் நின்று கேட்காமல் எங்கே கேட்கிறது? உங்களுக்கு கரீன சுதந்திர தினம்ன்றதை நாங்கள் கொண்டாட முடியுமோ? சுதந்திர தினத்தை எங்களுடைய இதை எல்லாத்தையும் பறித்து கொண்டிருக்க நாங்கள் வீதிக்குத்தான் வர வேணும். இந்த நிலையில நீங்கள் நியாயமாக தமிழர்களுடைய இடம் தமிழர்களுக்கு தான் தேவை, அந்த வகையில் நாங்கள் அபகரிக்கக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டு எங்களை அணைச்சு கொண்டு போக பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா இப்படியாக ஒவ்வொரு நாடகத்தை செய்கிற மாதிரி ஒவ்வொரு வடிவங்கள், அதுக்கு அமைச்சர் மாற்ற உரைகளை பார்க்க அது வேடிக்கை. ஒவ்வொருவரும் தங்களோட வாட்டில் ஒவ்வொரு புழு உரைகளை நீங்கள் சொல்லிக்கொண்டு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.